ஒரு ஆளுநர், அதுவும் பல்கலைக்கழகங்களை அவர் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். நம்ம என்ன படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் முடிவு செய்யணும், அதுவும் ஆளுநர் மூலமாக முடிவு செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாகத்தான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை பார்க்க முடியுது. பல்கலைக்கழகங்கள் தான் நம்முடைய அடித்தளம். நம்ம படிச்சு மேலே வர்றது மட்டும்தான் நம்முடைய சொசைட்டிக்கு ரொம்ப நல்லது. அதனாலதான் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகங்களோட கண்ட்ரோலை திரும்பவும் ஆளுநர்கள் கிட்ட கொடுத்துட்டு நம்ம மாநில அரசாங்கம் அந்த ஃபெடரல் ரைட்ஸ் இல்லாம நிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இப்படி ஒரு நிகழ்ச்சியில ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால நம்முடைய அமைச்சருடைய அழைப்புல பேச வந்திருந்தேன். அப்போ இந்த கூட்டம் வேற மாதிரி இருந்தது. இப்போ அந்த கூட்டத்துல கொஞ்சம் உற்சாகம் குறைவா இருக்கோ அப்படின்னு தோணுது. அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை தேர்தல் நெருங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. அப்படி எதுவும் இருந்ததுன்னா, அந்த உற்சாகம் அதிகமா இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கைத்தட்டல்கள் மட்டும் பத்தாது. எப்போதுமே ஒரு திமுக கூட்டத்துக்கு வந்தா அந்த கூட்டத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த பீப்புள் ப்ரொஃபைலே வேற மாதிரி இருக்கும். இங்க வந்து நிறைய இன்டலெக்சுவல்ஸ் இருப்பாங்க, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆட்கள், நம்ம பேசுறத புரிஞ்சுக்க கூடியவங்க, க்ரௌடும் அதிகமா இருக்கும். இப்போ அந்த இது மாறுதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா எங்களை போன்றவர்களுக்கு இங்க தமிழ்நாட்டுல நாங்கெல்லாம் இவ்வளோ சேஃபா இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அரசாங்கமும் இந்த மாதிரியான ஒரு முதலமைச்சரும் இருக்கிறது எங்களை ப்ரொடெக்ட் பண்றாரோ அப்படின்னு ரொம்ப எப்போதுமே தோணும். அதுதான் உண்மையும் கூட. எனக்கு சில விஷயங்களை மட்டும்தான் இங்க குறிப்பிடணும்னு தோணுது. எல்லாமே அதாவது இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல நிறைய விமர்சனங்கள் எல்லா தரப்புல இருந்து வந்தாலுமே ஒரு விஷயத்தை மட்டும் இங்க குறிப்பிட்டு பேசணும்னு தோணுது. நம்ம இந்திய குடியரசு தோன்றி கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா வந்து இப்பதான் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று தருணத்தை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அது வந்து மிக இல்லை. ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து நம்ம கேட்கக்கூடிய ஃபேர் டீலிமிட்டேஷன், இன்னொன்னு சமீபத்துல உச்சநீதிமன்றம் கொடுத்த இந்த தீர்ப்பு. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து எல்லா விதத்திலையும் மாநிலங்களுக்கான அதிகாரத்தை தமிழ்நாடு முதல் முறையாக தமிழ்நாடு வந்து ரொம்ப ஓங்கி பேசி இருக்கு அப்படின்றத வந்து திரும்ப திரும்ப சொல்லுது. இதைத்தான் இப்ப எல்லா ஸ்டேட்ஸும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட கேரளா அரசாங்கம் தொடுத்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்ப கூட அவங்க கேரளா ஆளுநர் ஆரிஃப் முகமது கானுக்கு எதிரான அப்சர்வேஷன்ஸை வந்து இன்னைக்கும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதற்கான முன்னோடி வழக்கமாக எல்லா விஷயத்திலையுமே, அதாவது ஃபெடரல் ரைட்ஸ் பத்தி பேசுறதுல நம்ம தான் முன்னோடியாக இருந்திருக்கோம். அதுலேயும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர்கள் எல்லாருமே நம்முடைய மாநில உரிமைகளை தொடர்ந்து ஓங்கி பேசியிருக்காங்க. கலைஞர் காலம் தொட்டு இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கு. ஒரு ஆளுநர், அதுவும் பல்கலைக்கழகங்களை அவர் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், நம்ம என்ன படிக்கணும், ஏன் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் முடிவு செய்யணும், அதுவும் ஆளுநர் மூலமாக முடிவு செய்யணும் அப்படிங்கிறத அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாகத்தான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த தீர்ப்பு வந்து, அதாவது ஜனநாயகத்துல இன்னும் மாநில உரிமைகள் பேச முடியும், இன்னும் நம்முடைய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தலைவர்கள் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்றதான் நம்முடைய முதலமைச்சர் திரும்பவும் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கிறதும் அதற்கு பிறகு இப்போ இன்னைக்கு நேற்றைக்கு ஆளுநர் அறிவித்திருக்கிற அந்த வைஸ் சான்சலர்ஸ் கான்ஃபரன்ஸும், அதாவது ஊட்டியில நடக்க போகுதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு தன்கர் அவர்களும் வரதாக சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட இந்த தருணத்துல நம்முடைய பல்கலைக்கழகங்களை நம்ம காப்பாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதற்கான முன்னெடுப்புகளை நம்மளுடைய முதலமைச்சரும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலிருந்து உங்களை போன்றவர்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பலம் தான் அவரை வந்து இப்படி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இதுக்காக ஃபைட் பண்ண வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எங்களை போன்றவர்களுக்கு இந்த அதாவது கல்வி அப்படிங்கிறது பொதுப்பட்டியலிருந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் பொதுப்பட்டியலில் இருந்தாலும் கூட நம்முடைய கல்வி, நம்ம என்ன படிக்கணும், நம்முடைய பல்கலைக்கழகங்கள் எப்படி இருக்கணும், ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் மற்ற மாநிலங்கள்ல இருக்க பல்கலைக்கழகங்களையும் விட அதிகமாக கல்வியாளர்களையும் அதிகமான ரொம்ப நாலேஜபிள் பர்சன்ஸையும் உருவாக்கக்கூடிய இடங்களாக இருந்திருக்கு. அதை தடுப்பதற்காக தான் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான எல்லா வழிகளையுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ஆளுநர் மூலமாக இப்ப தொடர்ந்து செய்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகத்தான் நம்முடைய முதலமைச்சருடைய முன்னெடுப்பு இருந்திருக்கிறது. இந்த முன்னெடுப்புகள் தொடரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா மாநிலங்களுக்கும் நம்ம வந்து இப்ப வழிகாட்டியாக மாறி இருக்கிறோம். இதை செய்ததற்காக முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்லுவீங்க. எங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் அதற்கு வந்து நேரடியாக நாங்க நன்றி சொல்லலை அப்படின்னாலும் அதற்கு அது வந்து இன்னும் தொடரணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இந்த ஃபைட்டை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கமும் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சரும் இருப்பதனாலதான் நம்மளால தொடர்ந்து நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க முடியுது. இதை நம்ம வந்து திரும்பவும் இன்னும் முன்னெடுத்து செல்லணும், இதே இடத்துல நின்னுறக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா பல்கலைக்கழகங்கள் தான் நம்முடைய அடித்தளம். நம்ம படிச்சு மேலே வர்றது மட்டும்தான் நம்முடைய சொசைட்டிக்கு ரொம்ப நல்லது. அதனாலதான் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. இந்த பல்கலைக்கழகங்களோட கண்ட்ரோலை திரும்பவும் ஆளுநர்கள் கிட்ட கொடுத்துட்டு நம்ம மாநில அரசாங்கம் அந்த ஃபெடரல் ரைட்ஸ் இல்லாம நிற்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். Thank you எல்லாருக்கும்.